ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பாக்கியலட்சுமி பார்க்க போகிறோம். பாக்கியலட்சுமியில் இந்த சுதாகர் சொல்கிறதெல்லாம் நம்பிட்டு இவங்கெல்லாம் லுக்கு டெரராக விட்றாங்க நம்ம பாக்கியா மேலே. பாக்கியாவை பார்க்கறத பார்க்கணுமே, பாக்கியா இருந்துட்டு நான் போய் பேசிட்டு வரேன்னு சொல்ல சம்மந்தியாவே முடியலையா, உன்னால் முடியுமா அப்படின்றாங்க. நான் எடுத்து காமிக்கிறேன்னு சொல்லிட்டு வெளியே வராங்க. கடைசியில் இங்கே வந்துட்டா அங்கேயும் இங்கேயும் போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு ஸ்டேஷனுக்கு போய் விசாரிச்சா நான் கவுன்சிலர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா வீண் வம்பிழுத்தது அவர் தானேன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்க, இப்போ வந்து நீ கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா என்னால் எடுத்துக்க முடியாதுமா அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆக மொத்தத்தில் ஆள் பலம் வேணும், இல்லாட்டினா பண பலம் வேணும். இது ரெண்டும் இல்லைன்னா எவ்வளோ கஷ்டப்படணும். அதுவும் பொண்ணாக இருந்துட்டா எவ்வளோ கஷ்டப்படணும். அட பாவிகளா, நல்லா செய்றீங்கடா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் கடைசியில் பார்த்தா இவரும் வந்துட்டு சரி மினிஸ்டர் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு பக்கம் இங்கே வந்தால் ஒரு லேடியை பார்க்கவே முடியலங்க. என்னடா இது பொண்ணுக்கு பொண்ணே எதிரிங்கிற மாதிரி இருக்கே அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. கடைசியில் சோகத்தில் இவங்க இங்கே நடந்து வந்தால் பாட்டி ஒரு பக்கம் பாடா படுத்துது. நான் கண்டிப்பாக என் பிள்ளைய நான் உள்ள தள்ள மாட்டேன், நான் வெளியே கூட்டு வந்தே தீர்வேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. மறுநாள் காலையிலே விடியுதுங்க. உடனே ஜெனியோட அப்பா வந்து திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் இருக்க இருக்க பிரச்சனை பெருசாக்குறீங்க, கவுன்சிலர் பேரில் எதுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க, அவருக்கு ஈகோ ஈரோடு வரையும் இருக்குது, நீங்கள் ஏன் இப்படி பண்ணுறீங்கன்னு திட்டி விடுறாங்க. திட்டி விட்டுட்டு என் பொண்ணை இதுக்கு மேலே இந்த வீட்டில் விட்டு வைக்கவே மாட்டேன்றாங்க. டே எப்பட்றா இப்படி வாய்க்கூசாமல் பேசுறீங்க, உனக்கு உன் பொண்ணோட லைஃப்னு சொல்லி பேசுகிற செழியன் அவங்க அம்மாவை பற்றி தப்பாக பேசினா எப்படிப்பா அவன் சும்மா இருப்பான்? எந்த இந்த உலகத்தில் எந்த பையன் தான் அம்மாவை பற்றி தப்பாக பேசினா சும்மா இருப்பான்? அப்படி ஒரு விஷயம் நடந்துருச்சு, அதுக்காக இவ்வளோ பாடுபடுத்துறீங்களே அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன படு பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்ச நம்ம பாக்கியா, அதாவது சாட்சிக்காரன் காலில் விழுவுறதுக்கு சண்டைக்காரன் காலில் விழுவணும்னு ஒரு பழமொழி இருக்குது, ஞாபகம் இருக்குங்களா? அந்த மாதிரி கவுன்சிலர் வீட்டுக்கு முன்னாடி போய் நிற்கிறாங்க. அங்கே போய் நின்று கொஞ்சமாவது இறக்கம் காமிங்கன்னு சொல்லி கேட்டால் அந்தாலும் முறைக்கிறான்.